ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த கொஷினுக்கான ஆன்சர் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். இருந்தாலும் இப்போ திரும்ப இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான வாழ்க்கையில் வாழ்ந்துட்டுருக்கிறது தான். வேறு சூழ்நிலை இல்லாமல் வாழ்க்கையை பற்றி வந்து பல வழிகள் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்க ஒரு வாழ்க்கை தான், சரிங்களா? என்னதான் காதல், வீட்டில் பிரச்சனை, வீட்டு திருமணம், இந்த மாதிரி பல குழப்பத்தில் எங்கள் வாழ்க்கை இந்த மாதிரி நடந்துருச்சு. நடந்ததுக்கப்புறம் எல்லாரோட கொஷினும் என்னவா இருக்குன்னா, அக்கா உங்கள் அக்கா வீட்டுக்கார் ஃபஸ்ட் ஒய்ஃப் வீட்டுக்கு ஒரு நாளும் செகண்ட் ஒய்ஃப் ஒரு வீட்டுக்கு ஒரு நாளும் மாறி மாறி வராங்க சொல்கிறீங்க, அந்த கஷ்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்குறீங்க. இதெல்லாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சைடு இருந்து கொஷினாக கேட்குறீங்க. ஆனால் அதுக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்க எனக்கு மட்டும்தான் தெரியும் அதில் எவ்வளோ வேதனை கஷ்டம் இருக்குது, நான் ஒவ்வொரு நாளும் எப்படி கடந்து வந்திருக்கேன். இன்றைக்கி குடும்பத்தில் ஏதோ ஒரு பக்குவம் வந்திருக்கு, எல்லாரும் புரிதலோடு ஏதோ நடந்துக்கிறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி காலத்தை பார்த்தீங்கன்னா நான் கடந்து வந்தது ஒவ்வொரு நாளும் முள்ளில் குத்துனா எப்படி ரத்தம் வெளியே வருமோ அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தோடு தான் இருக்குமே. ஒரு நாள் கணவர் வீட்டுக்கு வந்து வரலனாலே நம்மளால் தாங்க முடியாது. ஒரு லேட்டாக வராங்க, ஒரு 7 மணிக்கு வரவர் 8 மணிக்கு வராங்கனாலே 10 ஃபோன் அடிப்போம். ஒரு நாள் ஃபுல்லாகவே வரமாட்டாங்க அப்படின்னும் போது எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது. அவங்க வெளியே வேலை செய்கிறாங்க, போகிறாங்க, வராங்கன்னா பரவாயில்ல. இன்னொரு ஒய்ஃப் என்னதான் என் அக்காவாக இருந்தாலுமே இன்னொரு பொண்டாட்டியோடு அவங்க தங்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது எந்த பெண்களாலையுமே தாங்கிக்க முடியாது. அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கும் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கேட்கும்போது அதுக்கான பதில் எப்படி நீங்கள் இவ்வளோ வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு எல்லா பக்குவமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களோட முகத்தை பார்க்கும்போது நமக்கு அதெல்லாம் வந்து அனுசரிச்சுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழந்தைங்க தான் நமக்கு வாழ்க்கை அப்படின்னும் போது நம்ம மனசில் ஏற்றிக்குவோம். இப்போ என் அக்காவை கேட்டாலும் அதே வேதனை தான் இருக்கும், எனக்கு மட்டும் கிடையாது, அவங்களுக்கும் அதே வேதனை தான் இருக்கும். நிறைய இன்சிடெண்ட். இப்போ வந்து நாங்கள் ஒரே மாதிரி பக்கத்து பக்கத்தில் இருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என் மொதல் பொண்ணு இருக்கும்போது வேறு வேறு வீட்டில் இருந்தோம். அதுக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா குழந்தைங்களாம் சின்னதாக இருந்தாங்களா, அப்போல்லாம் எங்கள் மாமியார் நான் எங்கள் அக்காலாம் ஒரே குடும்பமாக வந்து ஒன்றா இருந்தோம். ஸோ அப்போ வந்து எனக்கு தெரியல வாழ்க்கைன்னா என்ன தெரியல, படிப்பு படிப்புன்னு போயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போகும்போது ஒரு நாள் நான் எப்படியெல்லாம் கஷ்டப்படுவேன் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து கரெக்டாக ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து கார் ஓட்டிகிட்டு இருந்தார். இப்போ மல்லிகை கடை கார் ஓட்டிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக 7 ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்து வந்து பார்ப்பாங்க. எப்படின்னா ரோடு மேலேயே நின்று தான் பார்ப்பாங்க, வீட்டுக்குள்ளே கூட வரக்கூடாதுன்னு கண்டிஷனு. ரோடு மேலேயே நின்று பார்த்துட்டு கிளம்பி போயிடுவாங்க. நான் லைன் வீட்டில் இருந்ததால் எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பான ஒரு இடம் தான். ஒரே பெண்ணு தான், குழந்தையும் எனக்கு அப்போ வந்து பிறக்கலை. நான் ஒரே ஆள் தான் காலேஜ் போயிட்டு வருவேன், அப்படி இல்லைன்னா வேலைக்கு போயிட்டு வருவேன். அந்த மாதிரி சூழ்நிலை தான். நைட்டு ஃபுல்லாக எனக்கு சுத்தமாக தூக்கம் வராது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தனிமையாக ஒருத்தர் ஒரு ரூமில் இருக்கோம் அப்படின்னா எந்த அளவுக்கு மைண்டு டிப்ரெஷன் ஆகும், நிறைய யோசிக்க தோணும், நிறையா நமக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி என்னடா இது லைஃப் அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் ஒரு பெரிய கூட்டு குடும்பத்தில் வந்து பிறந்து வளர்ந்த பொண்ணு. எனி டைம் என் கூட யாருன்னா இருப்பாங்க. நடுராத்திரியில் இப்போ எனக்கு வந்து ஒரு ஜுரமோ சளியோ வந்தால் கூட குடும்பமே ஓடி வந்து பார்க்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் வளர்ந்தேன். எனக்கு திடீர்னு இந்த மாதிரி ஆகிட்டோடனே ஒரு நாள் வந்து எனக்கு லோ பிபி நிறைய ஆகி மயக்கம் போட்டு வீட்டுக்குள்ளேயே விழுந்துட்டேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, அக்கம் பக்கம் இருக்கவங்க தான் கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போனாங்க. அன்னைக்கு நைட்டு நான் கால் பண்ணும்போது கூட எங்கள் வீட்டுக்கார் சொன்னேன், எங்கள் வீட்டுக்கார் வரேன்னு சொன்னாலும் எங்கள் அக்கா வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியெல்லாம் நிறைய நெருக்கட்டு, நிறைய கஷ்டம். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட ஒரு நாள் அங்கே ஒரு நாள் இங்கே அப்படின்னு தான் அனுப்பிச்சாங்க. இதை எந்த பொண்ணும் சொல்லக்கூடாது. எனக்கு சிசேரியன் நடந்ததுக்கு மெயினான விஷயமே கர்ப்பப்பை வாய் வந்து திறக்கலை, அதனால தான் உங்கள் குழந்தைய வந்து நாங்கள் சிசேரியன் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போல்லாம் தான் எனக்கு அந்த கஷ்ட வேதனை தெரிஞ்சிச்சு. நான் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான ரீசனும் நான் தனிமையாக வாழ்ந்தது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மாதத்துல 30 நாள்னா 15 நாள் தான் கணவர் என் கூட இருப்பார், 15 நாள் எங்கள் அக்கா கூட வாழ்வார். ஸோ அப்படி அவங்களுக்கும் அதே தான். இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய பெரிய பிள்ளைங்க, சொந்த பந்தம் வந்து போவாங்க, 4 இடத்துக்கு போவாங்க, நினச்சதை வாங்குவாங்க, நினச்சதை பண்ணுவாங்கன்னும் போது அவங்களுக்கு எல்லாமே வந்து கிடைச்ச ஒரு வாழ்க்கை, எனக்கு கிடைக்காத ஒரு வாழ்க்கை இதுதான். இதை எப்படியாவது சம்பாதிக்கணும், எல்லாரும் ஒதுக்கி வச்சவங்க எதிர்க்கு நம்ம எப்படியாவது முன்னேறணும்னு பல வழிகளை முயற்சி பண்ணி பார்த்தேன். வேலைக்கு போய் சம்பாதிச்சேன். அந்த காசு ஃபுல்லாக குடும்ப நலனுக்காகவே கொடுத்து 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 நான் கஷ்டப்பட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்னால் என்னென்ன வழியில் என்னென்ன பண்ண முடியுமோ அந்த உதவி எல்லாமே பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி பண்ணியுமே எனக்கு வந்து தோல்வி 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 அப்படி தான் வந்துருச்சு. இன்னி வரைக்கும் தோல்வியில தான் இருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப்குள்ளே வந்து யூடியூப்குள்ளேயும் பல மன சங்கடங்கள், மன கஷ்டங்கள், வேதனைகள், பார்க்குற மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு யோசனை வரும், என்னென்னவோ அனுப்புவாங்க. அதெல்லாம் கேட்டு அதையும் அனுசரிச்சுட்டு அழுதுட்டு வாழணும். ஸோ இப்படி தான் இருக்குமே. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு நாள் அங்கே போகிறாரு, ஒரு நாள் இங்கே வராருன்னா என்னாண்ட வர அன்னைக்குன்னா எனக்கு தேவையான எல்லா திங்ஸும் நான் கேட்டு வாங்கணும். எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் அன்றைக்கி தான் என்னைய கூப்பிட்டு போகணும், அக்காவாண்ட போகிற அன்னைக்கு. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இருந்த கண்டிஷன்ஸ். இப்போ வந்து குடும்பத்தில் அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எதுனாலும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உன்னாண்ட வர்றது என்னாண்ட வர்றது அப்படிலாம் கிடையாது. பொதுவில் இன்னைக்கு உடம்பு சரியில்லையா, உனக்கு உடம்பு சரியில்லைனாலும் கூப்பிட்டு போவார், எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் கூப்பிட்டு போவார், உனக்கு எது வேணாலும் வாங்கி தருவார், எனக்கு எது வேணாலும் வாங்கி தருவார். பொதுவாயிடுச்சு. ஆனால் இந்த 2 வருஷம் தான், 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் கிட்டத்தட்ட 8 வருஷம் வேதனையை அனுபவித்து வாழ்ந்திருக்கேன். அந்த 8 வருஷத்துல அழாத நாளே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கூட இந்த நிமிஷம் கூட நான் காலையில வந்து அழுதேன். எதனாலனா ஒரு ரெஸ்ட் ரூம் போனோம், குழந்தைய பிடிங்க அப்படின்னு சொல்லி நான் போய் கேட்டேன். அவருக்கு வேலை விஷயம், அக்கா வீட்டில் தான் இருந்தார். வெளியே கிளம்புற டென்ஷன் அதெல்லாம் பிடிக்க முடியாது. அப்படி மூஞ்சால அடிச்ச மாதிரி அந்த குழந்தையும் திரும்பி பார்க்க மாட்டாங்க, என்னையும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயமே. இப்போ அவங்களாண்ட போகிறாங்க அப்படின்னா எங்களை திரும்பியே பார்க்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களாண்ட வராங்கன்னா அவங்களையும் திரும்பி பார்க்காம இருக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு யாருக்கா இருந்தாலும் இருக்கும். அவங்க எதாவது கண்டிஷன் போட்டிருக்காங்களான்றது எனக்கு தெரியாது, ஆனால் சொல்ல மாட்டார். ஆனால் நான் வந்து அந்த மாதிரி நினைக்க மாட்டேன். நீ எதனா பண்ணிக்கோ, எதனா போய்க்கோ, எனக்கு என்ன வரியா, எங்களுக்கு தேவையானது வாங்கி கொடுக்குறியா, எங்கள் குழந்தைங்கள பார்க்குறியா அப்படின்ற அளவுக்கு என் மைண்ட் வந்து மாறிடுச்சு. இன்னொன்று, நம்ம வந்து என்னதான் ஹஸ்பண்டு ரிலேஷன்ஸ் இருந்தாலும் நம்ம டெபெண்ட்ஸ் பண்ணி இருக்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு தனித்துவத்தை உருவாக்கணும், நமக்குன்னு ஒரு தனிமையாக வந்து எப்படியாவது சம்பாரித்து நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றணும். இந்த மாதிரி ஒரு அசிங்கமான லைஃப்பில் நம்ம இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களோட பேரை வந்து கெடாத அளவுக்கு வளர்க்கணும். எந்த தாயாக இருந்தாலும் ஆசைப்படுவேன். அதுக்கான முயற்சி தான் நான் யூடியூப்பாக ஸ்டார்ட் பண்ணேன். அது வந்து ஓரளவு மக்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் ரொம்ப கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா என்னோட கஷ்டம், துயரம், வீட்டில் நடக்கிறது எல்லாமே நான் போட்டுட்டேன். ஏன்னா இதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போனால் உண்மையாலுமே போதும். அந்த அளவுக்கு எனக்கு வசதியும் இல்லை, வாய்ப்பும் கிடைக்கல, சூழ்நிலையும் இல்லை. இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், தம்பி தூங்குறான், அதனால வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு நான் வீடியோ போடுறேன். மற்றபடி என்னால் வந்து என்னதான் நமக்குள்ள திறமை எது இருந்தாலும் அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல, என்னால் வெளிப்படுத்த முடியலன்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த மாதிரி வந்து நிறையா நடந்துகிட்ருக்கோம். இன்னொன்று முக்கியமாக குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெரிய பிள்ளைங்க, அக்காவோட பசங்க வந்து நல்ல மெச்சூர்டான பசங்க. ஸோ எல்லாமே வந்து ஏஜ் அட்டன் பண்ணி பெரிய பெரிய பசங்க, 12th 9th அந்த மாதிரி. ஸோ அவங்களுக்கு நல்லாவே புரியும், கொஞ்சம் பக்குவமும் இருக்கும். ஆனால் என் பிள்ளைங்க ரொம்ப சின்ன பிள்ளைங்க, அந்த அப்பா அப்படின்றதுக்கு ரொம்பவே ஏங்கி ஏங்கி அழுவாங்க. பையனுக்கெல்லாம் சுத்தமாக தெரியாது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பண்ண. ஆனால் அவனுக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும். அப்பா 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 அப்பான்னு கத்திட்டே இருப்பான். அவங்க போகிற அன்னைக்கு வந்து சட்டுன்னு லைட் ஆஃப் பண்ணி கதவை வந்து சாத்திடுவாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தப்பெல்லாம் அவங்க வந்து அக்கா வந்து மாமாட்டையுமே சொல்லியிருந்தாங்களாம், குழந்தை பிறந்துச்சுன்னா நீ அந்த குழந்தைய கொஞ்சுவ, அதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது, அதனால குழந்தை இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் சொல்லியிருந்தாங்க தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பிறந்து கிறந்து சண்டை இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதனால நான் அதை பற்றி தனியாக இன்னொரு பதிவில் போடுறேன். இப்போ நீங்கள் கேட்டதுக்கான பதில், நீங்கள் வந்து ஒரு நாள் அங்கே போகிறாங்க, ஒரு நாள் இங்கே வரீங்கன்னா எப்படிக்கா இதெல்லாம் அனுசரித்து வாழ்றீங்கன்னா, பல கஷ்டத்தை அனுசரித்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நடுராத்திரியில் குழந்தைங்களுக்கு ஏதோ ஒன்று ஆகுதுன்னா நான் தான் எழுந்து தனியாக பார்க்கணும். ஹஸ்பண்டுன்னு ஒருத்தவங்க பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. எனக்கு ஏதாவது ஆச்சுனாலும் நான் தான் தனியாக பார்க்கணும். இப்போ நம்ம அம்மா அப்பா கூட வாழ்ந்துட்டு இருக்கும்போது எதுனாலும் அம்மா அப்பா நமக்கு டக்குன்னு செய்வாங்க. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் எல்லாமே கணவர் வீட்டில் இருக்கவங்க தான். ஒன்று மாமியார், மரும, மாமனார், இல்லை யாராவது இருப்பாங்க. அந்த மாதிரி கூட்டு குடும்பம் எதுவுமே இல்லாமல் கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் மட்டும் இருக்கும்போது ஹஸ்பண்டும் இல்லை அப்படின்னு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நம்ம வாழும்போது அந்த வலி வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் நானும் வாழ்ந்துட்டுருக்கேன். அதை நான் என்னதான் வெளியே சிரித்து பேசினாலும் சிரித்து பண்ணாலும் வலின்றது இருக்க தான் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி ஒரு லைஃப் யாரும் வாழக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் ஒவ்வொரு பதிவுமே நான் வந்து போட்டது. ஒரு சிஸ்டர் சொன்னது எனக்கு உண்மையாலுமே அழுவு கூட வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அக்கா எனக்கும் 1.5 வயசு குழந்தை இருக்குக்கா, எங்கள் வீட்டுக்காரர் 7 மணிக்கு சாயங்காலம் வருவார், வந்தோடனே குழந்தைய அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நான் எல்லா வேலையும் கடகடன்னு செஞ்சிருவேன். சப்போஸ் அவர் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டா ஏன்டா வரலையோன்னு பதப்படுத்து போயிடுவேன், ரொம்ப அழுதுருவேன். இன்னொரு விஷயம், அந்த 1 மணி நேரம் நான் குழந்தைய மெயின்டைன் பண்ணுறதோ கோவம் வந்து குழந்தைய நான் அடிச்சிருவேன். அந்த அளவுக்கு வந்து டென்ஷன் அதிகமாகும். நீங்கள் எப்படி ஒரே ஆளாக 2 குழந்தைய மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா எனக்கும் டென்ஷன் எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை வளர்க்குறது பெரிய சாதனைலாம் கிடையாது, கொஞ்சம் பக்குவம் வேணும், பொறுமை வேணும். அந்த பொறுமையை இழக்கும் போது தான் நமக்கு கோவம் அதிகமாக ஆகும். பொறுமையை இழக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை நான் வாழும்போது நான் என்ன பண்ண முடியும்? நானும் ஒரு மனுஷ பிறவி தானே. எல்லாமே என் கண் எதுக்கு நடக்கும்போது போகும்போது வரும்போது எந்த பொண்ணாலையும் தன் கணவரை விட்டு கொடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஒரு உண்மை. வாழ்க்கையே நான் வாழ்ந்தாலும் இப்போ கரெக்டாக 10 வருஷம் ஆயிடுச்சு இந்த வாழ்க்கையில நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். 10 வருஷத்துல சந்தோஷன்றது எனக்கு இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டன்றது எவ்வளோ நான் அனுசரித்து எவ்வளோ தாண்டி வந்திருக்கேன். இப்படி தான் என்னோட லைஃப் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஜேர்னி போயிட்டுருக்கு. அதை விட இந்த திங்ஸ் வாங்குறது, சாப்பாடு வாங்குறது எல்லாமே விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? அன்னைக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சினா கூட நான் போய் கேட்கக்கூடாது அப்படின்ற அளவுக்குலாம் கண்டிஷன் இருந்துச்சு. இன்னொன்று, நான் வந்து இப்போ வேலைக்கு வந்து நைட் ஷிஃப்ட் போயிடுறேன், ஓகேங்களா? நைட் ஷிஃப்ட் வேலைக்கு நான் போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு நாள் அங்கே ஒரு நாள் இங்கேனா கூட என்னென்னா நைட் ஷிஃப்ட் ஃபுல்லாகவே அங்கே தான் தங்கிடுவார். இப்போ 5 நாளும் நான் வாரம் ஃபுல்லாக நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறேன்னா 5 நாளும் அக்கா வீட்டுக்கு தான் போயிடுவார். அப்போ அடுத்த அடுத்த வாரம் எனக்கு வந்து டே ஷிஃப்ட் தானே ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அதுக்கு அடுத்த வாரம் 5 நாள் என்னாண்ட தானே வரணும். அப்படி அனுப்பவே மாட்டாங்க அவங்க. அவங்க ஒரு கண்டிஷன் போட்டாங்க, அந்த ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு, ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு, அந்த மாதிரி மாறி மாறி வாழணும். அப்படியே கவுண்ட் பண்ணின்னு வராங்க. அதில் எந்த ஒரு நாள் என்னாண்ட வருதோ அன்னைக்கு தான் இங்கே அனுப்புவாங்க. எனக்கு அப்போல்லாம் வெறுத்து போச்சுச்சு, என்னடா இது வாழ்க்கை, இது என்ன, இதை விட்டு போயிடணும் தான் நிறையா வாட்டி வெளியே போயிட்டேனே. அந்த காதல்ன்றதை தவிர்த்து நமக்கு வந்து வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. வாழ்க்கையே புரியாமல் தான் நம்ம இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டோம். புரியும் போது இதை விட்டு வெளியே போயிடணுன்ட்டு எத்தனையோ சூழ்நிலையில போய் பார்த்தேன், வரல. ஒரு குழந்தையாச்சு, 2 குழந்தையாச்சு, இதுக்கப்புறம் எங்கேயுமே போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ். போனாலுமே அது வாழ்க்கையே இருக்காது. இதுக்குள்ளே இருந்து என்னென்ன கஷ்டம் நஷ்டம் இருக்கோ அதை வாழ்ந்து தான் போகணும் அப்படின்னு நான் முடிவு எடுத்துட்டேன். அப்படி தான் இன்றைக்கி என் குழந்தைங்கள நான் வளர்த்துட்டு இருக்கேன். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு நாளும் கடந்து போகும். தூக்கம் இல்லாத இரவாக தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்கார் வந்தாலுமே எனக்கு இப்போல்லாம் தூக்கம் வர்றதில்லை ஃப்ரெண்ட்ஸ். பல யோசனைன்ற மாதிரி இருக்குது. அவர் வந்தால் பெருசாக நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ரிலேஷன்ஷிப் மட்டுமே நம்ம யோசிக்கக்கூடாது. என் குழந்தைங்களுக்கு ஒரு அப்பாவாக இருக்கும். அப்பா வந்து கேட்குது இல்லை குழந்தைங்க, அம்மா அப்பா இப்போ பக்கத்து வீடு தான், அப்பா எங்கம்மா, அப்பா எங்கம்மா, ஏன் அப்பா அங்கே போகிறாங்க அப்படிலாம் கேட்கும்போது ரொம்ப வலிக்கும்.
அது அந்த மாதிரி நிகழ்வுலாம் நிறைய நடக்கும். குழந்தைங்க கேட்க கேட்க இன்னும் வளர வளர எனக்கு வேதனை அதிகமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கேட்பாங்க. ஸோ அதுக்காக யூடியூப்பில் தான் நான் வந்து எல்லா வீடியோஸும் நான் போட்டுட்டேன். என் பிள்ளைங்க பெருசானா என்னோடய கஷ்டத்தை வந்து என்னால் ஒரே நாளில் சொல்ல முடியாது, அது போல் என்னால் நேராகவும் சொல்ல முடியாத சூழ்நிலை. அம்மா வந்து வாழ்ந்த வாழ்க்கை யூடியூப்பில் இருக்குது பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் நான் உண்மையாலுமே சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான். ஸோ எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது, எனக்காகவும் என் குழந்தைக்காகவும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை நீ எல்லாம் ஒரு தீய சக்தி, நீ எல்லாம் ஒரு என்னைய ரொம்ப கேவல கேவலமாக திட்டுறதுக்குன்னே ஒரு கேங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து அவங்களுக்கு என் வலி வேதனை புரியாது. ஒரு தாயாக என் பிள்ளைங்களை வளர்க்கணும், அதுக்கான ஒரு கஷ்டத்துக்கான ஒரு படியாக தான் நான் யூடியூப்பை பார்க்குறேனே தவிர எனக்காக நான் எதுவுமே பண்ணிக்க போகிறதில்ல, குடும்பத்துக்காகவும் நான் எதுவுமே பண்ண போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். முழுக்க முழுக்க என் குழந்தைங்களுக்காக மட்டும்தான் இது வந்து வர எந்த ஒரு காசாக இருக்கட்டும், எந்த ஒரு அமௌண்ட்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு இப்போ வரைக்கும் நான் காசு எடுக்கலை. வரப்போகுது, அடுத்த மாதம் வரப்போகுது. ஆனால் அதே போல் இன்னொரு பேமெண்ட்டை எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகிடும் போலன்ற அளவுக்கு உங்கள் ஆதரவு இருக்குது. நீங்கள் தொடர்ச்சியாக உங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் என்னால் ஒவ்வொரு ஸ்டெப்பும் போக முடியும். என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா பதிவும் நான் இனிமேல் தினசரி போட போகிறேன். உங்களோட இதுக்கிடையில் அவங்க என்னென்ன கொஷின் கேட்கணுமோ எல்லாமே கேளுங்க, அதுக்கான ஆன்சரை நான் கண்டிப்பாக வந்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.